கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு அதிச்சார பயிற்சி என்ன பலன்களை தரப்போகுது? இந்த 10ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் 11ஆம் இடத்திற்கு வருகிறார். 11ஆம் இடத்திற்கு வரும் பொழுது உச்சம் பெற்ற 11ஆம் இடத்து குரு பகவான் வேலையை பிடுங்குற ஒரு ஆபத்திலிருந்து உங்களை காப்பாத்துறார். ஃபர்ஸ்ட் விஷயமே 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் சனியை குரு பார்க்குவதன் மூலம் இந்த பிரிவெல்லாம் சரியாகி உடனே உடனே ஒன்றாக சேர்வதற்கான யோகங்கள் வகையில் குரு பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்துல உச்சம் பெறுவது மிக அற்புதமான விஷயம். லாபங்கள் அதிகமாகிறது. அதே நேரத்தில் குரு உங்களுக்கு 3ஆம் இடத்தை பார்ப்பது சகோதர பாவத்திலே உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவது. சகோதரர்களாக உங்கள்கிட்ட பிரியமாக நடந்துப்பாங்க. சகோதரர்களால் அனுகிரகம் என்பது கிடைக்கிறது. உங்களுடைய தைரியஸ்தானம் என்பது அதிகமாகிறது, தைரியம் அதிகமாகிறது. சகோதரர்களால் மனமகிழ்ச்சி என்பது கிடைக்கிறது. இதெல்லாம் அந்த குரு தரும் யோக பலன். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு அதிச்சார பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? கன்னிராசிக்காரர்கள் தெரியும் குருஜியே தெரியும். நீங்கள் கன்னிராசிக்காரர்கள்னா சிரிப்பீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். உண்மையிலேயே சொல்ல நண்பர்களே, நான் வியந்து வியந்து பார்க்கிறேன். கன்னிராசிக்காரர்கள் மேலே எனக்கு ஒரு தனிப்பட்ட அபிமானம் எப்பவுமே உண்டு. நீங்கள் நித்திய பிரம்மச்சாரிகள் அப்படிங்கிறது எனக்கும் கடவுளுக்கும் மட்டும்தான், உங்களுக்கும் தெரியும். ஆனால் உங்களுக்கு யாரோ கன்னிராசின்னு பேர் வச்சிட்டாங்க. அது என்னமோ பார்க்குறவங்கெல்லாம் என்ன உங்களுக்கு என்னங்க கன்னிராசி என்னமோ நிறைய பேர் உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரி இந்த உலகம் நம்பிட்டுருக்கு. ஆனால் பாவம் நீங்கள். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 10ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தவர். எப்பா இம்சை, இந்த 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிற மாதிரி ஒரு இம்சை இந்த உலகத்தில் யாரும் கிடையாது சார். ஆஃபீஸ் போனோமா, வேலையை பார்த்தோமா, வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்கணும் சார். இந்த ஆளை கூட்டு போய் இன்டர்னல் காரில் கேட்டில் விடுறதுல ஆரம்பித்து என்னென்ன முறவாசல் பண்ணுமோ எல்லாத்தையும் நம்மளே பண்ண விட்றாங்க சார். அதுதான் சார் இருக்கிறதுலே வேதனையான ஒரு விஷயமா இருக்குது. நிறைய பேருடைய வேதனை என்னன்னா, என் வேலையை தவிர மற்ற வேலை எல்லார் வேலையும் நான் பார்க்குறேன் சார். இதுதான் பெரிய பிரச்சனை. அதுதான் பெரிய பிரச்சனையாகவே இருக்கும். அப்போது இந்த 10ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் 11ஆம் இடத்திற்கு வருகிறார். 11ஆம் இடத்திற்கு வரும் பொழுது உச்சம் பெற்ற 11ஆம் இடத்து குரு பகவான் வேலையை பிடுங்குற ஒரு ஆபத்திலிருந்து உங்களை காப்பாற்றுறார். ஃபர்ஸ்ட் விஷயமே அதான். நிறைய பேர் கன்னிராசிக்காரர்கள் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, வேலையை விட்டு போயிடலாம், நம்ம இப்போ வேலையை விட்டு மாற போகிறோம், நம்ம வந்து வேலையை விட்டு போயிட்டா அந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருப்பீங்க. எப்படியா இருந்தாலும் இந்த கம்பெனி நம்ம வேலையை விட்டு தூக்கிடுவானுங்க, ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமே வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் தான். அந்த மாதிரி நிலைமையில இருந்தவங்களுக்கு கூட இந்த குரு பகவான் அக்டோபர் 18க்கு அப்புறம், இந்த 18ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் வந்ததுக்கப்புறம் அக்டோபர் செகண்ட் வீக்ல இருந்தே கூட தான் சொல்கிறேன், கம்பெனியில் ஒரு நல்ல பேர் ஏற்படும். திடீர்னு காற்று உங்களை மாதிரி இன்னொருத்தரை பிடிச்சிக்கும். அப்பா இவ்வளோ நாள் என் உயிர் எடுத்துருந்தானுங்க, அப்பா நமக்கு போல கோபால் மாட்டிக்கிட்டாடா, போடா போடா போய் என்ஜாய் பண்ணு போ, 3 மாசமா இந்த அம்மாட்ட மாட்டிட்டு நான் கஷ்டப்பட்டேன், இப்போ நீ மாட்டிக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஆகிடும். ஸோ இந்த வடிவேலு ஒரு படத்தில் ஒரு மொட்டை தலைமையில கை வச்சுருப்பாங்க. அப்படி இந்த கை எடுத்துகிட்டு அந்த மொட்டை இன்னொருத்த தலைமையில கை வச்சிருக்கான். அந்த மாதிரி உங்களை விட்டாச்சு, அவ்வளோதான் இந்த குரு பகவான். ரொம்ப ரொம்பலாம் சந்தோஷப்படாதீங்க. October second week, November second week வரைக்கும் தான். டிசம்பர் மாதம் திரும்ப 10க்கு போயிடுவார். இந்த ஆள் உங்களை அஃபிஷியலாக விட்டு போகிறது மேலே தான். அது வரைக்கும் இந்த ஒரு லீவ் விட்டுருக்காரு. இப்போ கொஞ்ச நாள் ஆஃப் இயர்லி லீவ் மாதிரி. இப்போ பசங்களுக்கெல்லாம் குவார்டர்லி லீவ் இருக்குல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு குவார்டர்லி லீவுன்னு நினச்சிக்கிங்க, அவ்வளவுதான். ஸோ அப்போது வேலைக்கு நிரந்தரம் இல்லாத அப்போ 11ஆம் இடத்து குரு பகவான் என்ன பலன்களை தருகிறார்? 11ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெற்று வரும் பொழுது நண்பர்களால் கிடைக்கக்கூடிய நன்மை என்பது ஏற்படும். நண்பர்களே, வாழ்க்கையில நல்ல நண்பர்கள்ங்கிறது எவ்வளோ பெரிய முக்கியம் தெரியுமா? நிறைய பேருக்கு அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியல. மாதா பிதா குரு தெய்வம், அதுக்கு முன்னாடி நல்ல நண்பன்னு குசேலன் படத்துல ரஜினிகாந்த் சொல்லுவார். மாதா பிதா குரு நல்ல நண்பன், அப்புறம்தான் தெய்வம், இதெல்லாம் சொல்லுவார். அப்போ இந்த மாதா பிதா குரு தெய்வம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அந்த தெய்வத்துக்கு முன்னாடி நண்பன். நல்ல நண்பர்கள் அமையும் பொழுது வாழ்க்கை என்பது மாறிவிடுகிறது. நல்ல நண்பர்களால் வாழ்க்கை மாறிவிடுகிறது. ஒரு புதிய உறவு அப்படிங்கிறது ஒரு புதிய விஷயத்தை உண்டு பண்ணுகிறது, புதிய ஒரு இது வந்து கிரியேட் பண்ணுது. புதிய உறவுங்கிறது புதிய ஒரு வழியை, வெளிச்சத்தை கொடுக்கிறது. இந்த 11ஆம் இடம் என்பது நண்பர்களுக்கான இடம். 11ஆம் இடம் என்பது உங்களுடைய மாமனாருக்கான இடம். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமனாருக்கு எனக்கு ஒரே பிரச்சனை சார், என்னைக்கு இந்த இவளை கல்யாணம் பண்ணணும் அன்னையில ஆரம்பிச்சது சார், இவ கூட ஒரு பக்கம் சண்டை ஒரு பெரிய விஷயமா இருக்குது, என் மாமனார் ஒரு பக்கம் சண்டை பெரிய விஷயமா இருக்குது, எத்தனை சண்டையை தான் சார் நான் ஃபேஸ் பண்ணுறது என்று வருந்துபவர்களுக்கெல்லாம் இந்த மாமனாருடைய அனுகிரகம் என்பது உங்களுக்கு கிடைக்கும். இந்த 11ஆம் இடத்து குரு பகவானால். 11ஆம் இடம் என்பது வெற்றிக்கான இடம், உபஜயஸ்தானம்னு பேர். அந்த இடத்துல குரு மாதிரியான மங்கள கிரகம் உச்சம் பெறும் பொழுது வெற்றிகள் என்பது கண்கூடு, இதெல்லாம் ஏற்படும். 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 5ஆம் பார்வையாக உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கிறார். 3ஆம் இடம் என்பது என்ன? உங்களுடைய முயற்சி. 3ஆம் இடம் என்பது சகோதர பாவம், தைரியம். அதே மாதிரி 11ஆம் இடத்து குரு உங்களுடைய 8ஆம் இடத்தை, உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கிறார், புத்திரஸ்தானம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள். நிறைய பேர் ஐவிஎஃப் பண்ணும் சார், ஐவிஐ பண்ணும் சார், நான் இங்கே பார்க்காத டாக்டர் கிடையாது, போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது, பண்ணாத வைத்தியம் கிடையாது, குழந்தை மட்டும் எங்களுக்கு ஓகே ஆகல சார். கவலையப்படாதீங்க, குரு பகவான் 5ஐ பார்த்து விடுகிறார். 200% உங்களுக்கு குழந்தை ஓகே ஆகிறதுக்கான யோகங்கள். அதே மாதிரி 7ஆம் இடம் என்பது என்ன? விவாகஸ்தானம். அந்த இடத்த குரு பகவான் பார்க்கிறார். அப்போது உங்களுக்கு திருமணம் ஆகாத கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகிடும். திருமண வாழ்க்கை ரொம்ப சிறக்கும், சூப்பராக இருக்க போறீங்க. இந்த 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது ஃபாரின் போகிற யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு உண்டாகிறது. வெளிநாட்டு பயணங்கள் எல்லாம் சித்தியாகிறது. வெளிநாட்டுக்கு போக போறீங்க. அதே மாதிரி 7ஆம் இடம் என்பது பிரிவுக்கான, அதாவது உங்கள் கணவன் மனைவி உறவுக்கான ஒரு இடம். அப்போ தேவையில்லாமல் ஒரு சண்டை போட்டு டைவர்ஸ் பண்ணுறதுக்காக சார் இன்னைக்கு 100க்கு 99.99 பேர் லேடிஸ் போடுற சண்டையில் 100க்கு 99 பேர் போடுற சண்டை அர்த்தமில்லாத சண்டை தான். இதனால் ஏற்படக்கூடிய மன உளைச்சல் என்ன அப்படின்னா, நல்லா இருக்கிற குடும்பம் பிரிஞ்சு போயிடும்.
அதுக்கப்புறம் இவங்க ரியலைஸ் ஆகி திரும்பி வந்து 2 வருஷம் கழிச்சு 3 வருஷம் கழிச்சு அதுக்குள்ளே அந்த பிரிவு பழகிவிடும். அதான் பெரிய பிரச்சனையே. அப்போ 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் சனியை குரு பார்க்குவதன் மூலம் இந்த பிரிவெல்லாம் சரியாகி உடனே உடனே ஒன்றாக சேர்வதற்கான யோகங்கள். அப்போ இந்த 7ஆம் இடத்து சனி பகவான் வக்கரம் பெற்றவர் பார்ட்னர்ஷிப்பில் ப்ராப்ளத்தை உண்டு பண்ணுவார். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்குன்னு ஒரு பார்ட்னர் கிடைச்சார் சார், நானும் அவரும் சேர்ந்து தொழில் பண்ணலான்னு நினச்சோம் போன்ற விஷயங்கள். அப்போ பார்ட்னர் என்ன பண்ண, அவர் யாருன்னே தெரியாது. ஆனால் அவரை நம்ம இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறோம், நிறைய பணத்தை அவருக்கு போடுறோம். அப்போ அவர் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பணத்தை தூக்கிட்டு ஓடிடுறாரு, அல்லது அந்த பணத்துக்கு விசுவாசம் இல்லாமல் இருக்கார் போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது. அதையெல்லாம் இந்த குரு பகவான் பார்க்கும்போது உங்களுக்கு பண விஷயங்களில் ஒரு பெரிய மாற்றமும் ஏற்றமும் கிடைப்பதற்கான ஒரு உங்களை விட்ட ஒரு பார்ட்னர்ஷிப்னால அனுகூலம். நான் அடிக்கடி அதான் சொல்லுவேன், ஒரு சில உறவுகளால் வாழ்க்கை மேம்படையும், ஒரு சில உறவுகளால் வாழ்க்கை வீணாப்படும். இந்த உறவுகளால் வாழ்க்கை நல்லா இருக்கா வீணா போதாங்கிறது அவன் வாங்கிட்டு வந்த வரம். ஏதோ ஒரு உறவு, அந்த உறவு தந்த பரிசு இந்த வாழ்க்கை நல்லா இருக்குது. ஏதோ ஒரு உறவு, அந்த உறவு தந்த இது அந்த வாழ்க்கை வீணாக போச்சு. இது ரெண்டுமே அவரவர் வாங்கிட்டு வந்த வரம்னு தான் சொல்லணும். அவ்வகையில் குரு பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்துல உச்சம் பெறுவது மிக அற்புதமான விஷயம். லாபங்கள் அதிகமாகிறது. அதே நேரத்தில் குரு உங்களுக்கு 3ஆம் இடத்தை பார்ப்பது சகோதர பாவத்திலே உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவது. சகோதரர்களாக உங்கள்கிட்ட பிரியமாக நடந்துப்பாங்க. சகோதரர்களால் அனுகிரகம் என்பது கிடைக்கிறது. உங்களுடைய தைரியஸ்தானம் என்பது அதிகமாகிறது, தைரியம் அதிகமாகிறது. சகோதரர்களால் மனமகிழ்ச்சி என்பது கிடைக்கிறது. இதெல்லாம் அந்த குரு தரும் யோக பலன். அதே நேரத்தில் குரு பகவான் வந்து உங்களுக்கு 5ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுடைய குடும்ப தெய்வ அனுகூலம் என்பது கிடைக்கிறது, குலதெய்வத்தின் அருள் என்பது கிடைக்கிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு 4 விஷயம் சொல்லியிருந்தேன். ஒன்று வந்து என்ன அப்படின்னா குழந்தை கிடைக்க போது, அடுத்தாக உங்களுடைய இல்லற வாழ்க்கை சிறக்கப் போகிறது. மூன்றாவது விஷயம் வேலைக்கு ஆபத்துங்கிற நிலை மாறப்போகிறது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் வசந்தங்களை பெறுங்கள். எந்த பிரச்சனையோடு நீங்கள் வந்தாலும் சரி, இந்த விஷ்ணுமாயாவை பார்த்துட்டு இந்த ஹோமம் 48 நாள் அட்டன் பண்ணீங்கன்னா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.